ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறுவதாக. ஆமென். சோர்ந்து போனீங்களோ, கலங்கிட்டீங்களோ, பயந்துட்டீங்களோ, பதறிட்டீங்களோ, ஏசப்பா யார் தெரியுமா? உங்களை திடப்படுத்துகிறவர். ஹல்லேலூயா. திடமானதா இருங்க, காரியத்தை நடப்பீங்க, உத்தமனுக்கு கர்த்தர் துணை அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த கால்பந்து நடக்கும், ஃபுட்பால் பாருங்க, மேட்ச் நடக்கும், பெரிய மேட்ச். ரெண்டும் டஃப் டீமாக இருக்கும். அவங்களுக்கு கொடுத்த டைமில் ரெண்டு பேரும் ஈக்குவலாக இருப்பாங்க. சில நேரம் கோலே அடிச்சிருக்க மாட்டாங்க, சிலர் இங்கே ரெண்டு கோல் அங்கே ரெண்டு கோல் இருப்பாங்க. டைம் கொடுத்து விளையாட வைப்பாங்க. அந்த ரெண்டு டைமில் பார்த்தீங்கன்னா நவீன யுக்தியின்படி அவங்கள அவயவங்களையெல்லாம் ரெஸ்ட் கொடுத்து ரெடி பண்ணுவாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா வாலிபாலில், கபடி மேட்ச்சில் டைம் அவுட் கேட்டு டைம் எடுத்து அவங்கள தைரியப்படுத்தி என்கரேஜ் பண்ணுற பார்த்துருக்கிறேன். தோற்று போன லெவலில் இருக்கிறவங்க இவங்க தான் ஜெயிப்பாங்கன்னா அந்த தோற்று போன லெவலில் இருக்கிறவங்க தைரியத்தில் மேலே வந்துடுவாங்க. ஹல்லேலூயா. ஆண்டவர் தைரியப்படுத்துகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வாசிக்க கேட்கலாமா?
உபாகமம் மூணு இருபத்தெட்டு.
ஆ
நீ யோசுவாவுக்கு கட்டளை கொடுத்து அவனை திடப்படுத்தி பலப்படுத்து.
ஆ திடப்படுத்தி பலப்படுத்தி
அவன் இந்த ஜனங்களுக்கு முன்பாக கடந்து போய் அவனே நீ காணும் தேசத்தை அவர்களுக்கு பங்கிட்டு கொடுப்பான்.
ஆ ஆ திடப்படுத்தி அந்த வாக்குத்தத்த பூமி கொண்டு போவேன்னு ஆண்டவர் சொல்றார். ஆமீன். மோசேயின் காலங்கள் முடிந்தது. யோசுவாவை திடப்படுத்தினார். திகையாதே, நான் உன்பா மோசேயோடு இருந்தது போல நான் உன்னோடு இருக்கிறேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. திடப்படுத்தினார். நீங்க பார்த்தீங்கன்னா எலியாவை திடப்படுத்தினார். யோசேப்பு அந்த யேசபேலுக்கு பயந்து சூரச்செடி கிடத்திருந்தார். எழுந்திருப்பா, போஜனம் பண்ணப்பா, நீ பண்ண வேண்டிய தூரம் வெகு தூரம். ஹல்லேலூயா. ஆண்டவர் அப்படி திடப்படுத்தினார். ஆமென். புதிய ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னா பவுலை திடப்படுத்தினார். தைரியமா பேசு. ஆண்டவர் அழகா திடப்படுத்தினார். இன்னைக்கு உங்களை அவர் திடப்படுத்த விரும்புகிறார். கடைசியாகவும் ஒரு வசனத்தை வாசிக்க கேட்கலாம்.
யோவான் பதினாறு முப்பத்தி மூன்று.
ஆ
என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன்.
ஆ ஆ உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, திடன் கொள்ளுங்கள்.
உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார்.
ஆமென். ஹல்லேலூயா. இயேசு சொல்கிறார், திடன் கொள்ளுங்கள், சோர்ந்து போகாதுங்கள். தைரியப்படுத்த பார்த்துருக்கீங்களா? அப்படி பேசுவாங்க. ஆமாம், கொஞ்சம் நேரம் தான் இருக்கும். அந்த அந்த டீமில் வந்து கோச்சர் ஓடி வருவாங்க, தைரியப்படுத்தி வேடு, அப்படி வேடு, இப்படி வேடு, பார்த்துக்கலாம், ஜெயிச்சிடலாம், கீழே இருக்கவங்க மேலே வந்துடுவாங்க. திடப்படுத்துகிற ஒரு கர்த்தர். ஆமென். அழகாக திடப்படுத்துகிறார். பயப்படாதே, திகையாதே, கலங்காதே, நான் தேவன், உன்னை பலப்படுத்துவேன், சகாயம் பண்ணுவேன், நீதியின் வலது கரத்தினால் தாங்குவேன். திடப்படுத்துகிற ஆண்டவர். அழகா ஆண்டவர் சொன்னார் தெரியுமா, திடமனதாக இருந்து காரியத்தை நடப்பீங்கள். உத்தமர் கர்த்தர் இயேசுவை சார்ந்து கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். நன்மையும் கிருபையும் உங்களை தொடரட்டும். தகப்பனே, திடனற்று போனவர்கள், இயேசு கிறிஸ்துவினால், வசனத்தினால், அபிஷேகத்தினால் திடன்படுவார்களாக. நன்மை கிருபை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென், ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு நாள் கிருபை உங்களை தாங்கட்டும். God bless you. Have a nice day.